அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் நிகழக்கூடிய பட்சத்தில் சந்திர கிரகணத்தின் போது இதை செய்தால் பல மடங்கு புண்ணியம் நமக்கு கிடைக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் அந்த நேரத்தில் கோவில்கள் மூடப்படுவது எதற்காக அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து சந்திர கிரகணத்தின் போது இந்த விஷயங்களை செய்கிறது மிகப்பெரிய அளவில் ஆபத்தை ஏற்படுத்துங்க. தெரியாம கூட இந்த மாதிரியான தவறுகளை நாம செஞ்சிடக்கூடாது. மேலும் சந்திர கிரகணத்தின் போது வரக்கூடிய இந்த கிரிவலம் அப்படிங்கிறத மேற்கொள்ளலாமா? அதாவது பௌர்ணமியில வரக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது கிரிவலம் செய்யலாமா? இது குறித்த சாஸ்திரங்கள் சொல்லுவது என்ன அப்படிங்கிறத பத்தியும் இன்னைக்கு video ல விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இயற்கையில நிகழக்கூடிய வானியல் அதிசயங்கள்ல கிரகணம் முக்கியமானதா பார்க்கப்படுதுங்க. இது ஒரு வானியல் நிகழ்வு மட்டும் இல்லை, ஆன்மீக அர்த்தத்தையும் தாங்கி நிற்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய சந்திர கிரகணம் அதற்கு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு முழு சந்திர கிரகணம் துவங்கி அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணி வரை நீடிக்குது. இந்த நேரத்துல பல கோவில்கள் மூடப்படும். இதற்கான காரணம் பல்வேறு கருத்துக்களுடன் சொல்லப்பட்டாலும் உண்மையில பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நிறுத்தப்படுவது கிடையாதுங்க. கோவில்கள் ஏன் அதுக்கப்புறம் மூடுறாங்க அப்படின்ற கேள்வி தங்களுக்கு எழலாம். அதாவது கிரகண நேரங்கள்ல சிலர் தீய சக்திகளின் தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. உண்மையான காரணம் கோவில்கள்ல நடக்கக்கூடிய விசேஷ பூஜைகளுக்கு இடையூறு இல்லாம நடைபெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்களை உள்ள அனுமதிக்காம இருக்கிறாங்க. திருவண்ணாமலை போன்ற புனித தலங்கள்ல கிரகண காலங்கள்ல தீர்த்தவாரி மற்றும் உபராக பூஜைகள் நடத்தப்படுதுங்க. கிரகண நேரத்தை வந்து புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த நேரத்துல செய்யப்படக்கூடிய தான தர்மங்கள் பல மடங்கு புண்ணிய பலன்களை தரும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. வீட்டுல இருந்தே இறைவனை வழிபட்டு அவரது நாமத்தை உச்சரிக்கிறதுனால கூட நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். இரவு நேரத்துல நடைபெறக்கூடிய சந்திர கிரகணத்தின் காரணமாக தானத்திற்கான பொருட்களை அடுத்த நாள் நாம வழங்கலாம். கிரகணம் முடிஞ்சதும் குளித்து சுத்தம் செய்வது அவசியம். கிரகண நேரத்துல ஜன்னல் கதவுகளை மூடி வைக்கிறது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. அதே போல இந்த நேரத்துல உணவுகளை தவிர்க்க வேண்டும். கிரகணம் முடிந்ததும் குளித்துவிட்டு உணவு உண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் ஏழு அன்று நிகழக்கூடிய சந்திர கிரகணம் வானியல் அற்புதம் மட்டுமல்லாது ஆன்மீக புண்ணியத்தையும் பெற்றுத்தரும் சிறப்பு தருணமாகவும் கருதப்படுது. மக்கள் அனைவரும் இந்த சந்தர்ப்பத்தை எச்சரிக்கையுடன் ஆன்மீக நம்பிக்கையுடன் அணுக வேண்டியது அவசியம் அப்படின்னு நான் சொல்லணும்.
அதே சமயம் இந்த சந்திர கிரகணத்தின் போது சில விஷயங்களை செய்வது ஆபத்தை ஏற்படுத்திடும். தெரியாம கூட நாம இந்த விஷயங்களை செஞ்சிடவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு இரவு வானில இரத்த நிலவு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய முழு சந்திர கிரகணம் அப்படிங்கிற அதிசய நிகழ்வு நிகழவிருக்கிறது. இந்த நிகழ்வு சுமார் எண்பத்தி இரண்டு நிமிடங்கள் நீடிக்க போகிறது அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வுத்துறையும் தெரிவித்திருக்காங்க. இந்தியாவில் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கும் இந்த கிரகணம் சந்திரனை சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிற நிழல்கள்ல மாற்றி கண்கவர் அற்புத நிலவை உருவாக்க போகிறது. அறிவியலை பொறுத்த வரைக்கும் பூமி சந்திரனின் நேரடி ஒளி, அதாவது நேரடியாக சூரிய ஒளி அணுகுதலை தடுக்கிறதுனால வளிமண்டலம் வளைந்து குறுகிய நீள அலை நீளங்களை சிதறடிக்கிறதாலையும் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள்ல கடந்து செல்ல அனுமதிக்கிறதுனால சந்திரன் வந்து சிவப்பு நிறமா மாறுது. அதனால தான் இந்த நாள்ல நாம அற்புதமான இரத்த நிலவை பார்க்க முடியுது. சந்திர கிரகணம் அறிவியல் ரீதியா அற்புதமானதாக இருந்தாலும் இது இந்திய கலாச்சாரத்துடன் நெருக்கமான தொடர்பை கொண்டிருக்கு. சந்திர கிரகணம் ஜோதிட ரீதியா முக்கியத்துவம் வாய்ந்ததா நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் அபசகுணமாகவே கருதப்படுது. அதனால பல நூற்றாண்டுகளாக மக்கள் தங்களுடைய ஆரோக்கியம், செல்வம், குடும்பத்தை பாதுகாக்க கிரகணத்தின் போது சில சடங்குகள் அப்படி இல்லைன்னா கட்டுப்பாடுகளை பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. சந்திர கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத செயல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திர கிரகணத்தின் போது செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிரகண காலத்தின் போது இந்துக்கள் பிரார்த்தனை, தியானம், மந்திரங்களை ஜபிக்கிறத செய்யறாங்க. மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஓதுவது நோய் மற்றும் எதிர்மறை ஆற்றலை விரட்டும் அப்படின்னு நம்பப்படுது. இது போல ஹனுமன் சாலிசா அப்படி இல்லைன்னா பஜ்ரங் பான் ஜபம் செய்வது பாதுகாப்பையும் தைரியத்தையும் அளிக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அதே போல கிரகணம் முடிஞ்சதற்கு பிறகு குளிக்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க நடைமுறை. கிரகணம் தொடங்குவதற்கு முன்பு அது முடிந்த பிறகு ஒருவர் குளிக்க வேண்டும். இந்த செயல் கிரகணத்துடன் தொடர்புடைய எந்த ஒரு எதிர்மறை சக்திகள்ல இருந்தும் உடலையும் ஆன்மாவையும் சுத்தப்படுத்துவதை குறிக்கிறது. அதே போல கிரகணம் முடிந்த பிறகு கடவுளின் சிலைகளின் மீது வீட்டை சுற்றியும் நீடித்த எதிர்மறை அதிர்வுகளை அகற்ற அவற்றை கங்கை நீர் கொண்டு சுத்தம் செய்யலாம். கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்களுக்கு இந்து மரபுகள் சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் வீட்டிற்குள் இருக்கவும் பாதுகாப்பிற்காக மந்திரங்களை உச்சரிக்கவும் அமைதியாக இருக்கவும் அறிவுறுத்தப்படுறாங்க. பல குடும்பங்கள் ஒரு சிறிய தேங்காய், குஷாப்புல் அல்லது புனித நூல்களை தங்கள் உடலுக்கு அருகில் ஒரு பாதுகாப்பு மந்திரமாக வைத்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறார்கள். அதே போல சந்திர கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்கிறதுங்க.
கிரகணத்தின் போது திருமண விழாக்கள், கிரக பிரவேசம், வாகனங்கள் வாங்குறது, அப்படி இல்லைன்னா புதிய முயற்சிகளை தொடங்குறது போன்றவற்றை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கிரகண நேரம் நிலையற்று அப்படி இல்லைன்னா எதிர்மறை சக்தியை கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. இதனால இது தொடக்கங்களுக்கு பொருத்தமற்றதாகவே இருக்கிறது. சமைப்பதையும் சாப்பிட்றதையும் கூட தவிர்க்கணும். கிரகணத்திற்கு முன் அல்லது அந்த நேரத்துல சமைக்கப்படக்கூடிய உணவு எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால கிரகண காலத்துல சமைக்கவோ அல்லது சாப்பிடவோ கூடாது அப்படின்னு புனித நூல்கள் பரிந்துரைக்குது. கிரகணத்தின் போது தூங்குவதை தவிர்ப்பது மிகவும் விசித்திரமானது. ஆனாலும் அடிக்கடி மீண்டும் மீண்டும் சொல்லப்படக்கூடிய அறிவுரைகள்ல ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இது சோம்பலை ஏற்படுத்தும், கெட்ட கனவுகளை ஈர்க்கும். அது மட்டும் இல்லாம ஒருவருடைய ஆன்மீக உறுதியை பலவீனப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல கிரகணத்தின் போது கோவில்கள் பெரும்பாலும் மூடப்பட்டிருக்கும். இந்த நேரத்துல தெய்வங்களின் சிலைகளையோ அல்லது புனிதமான துளசி செடியையோ தொட வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா எதிர்மறை ஆற்றல் அவற்றின் புனிதத்தை பாதிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல கிரகணத்தின் போது உடல் ரீதியான நெருக்கம் அசுபமானது மற்றும் உடலின் சக்திக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு கருதி மரபுகள் அதை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே போல கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டிற்குள்ளேயே கர்ப்பிணி பெண்கள் இருக்கணும். தீங்கு விளைவிக்கும் தாக்கங்களை தவிர்க்க கர்ப்பிணி பெண்கள் முழு கிரகணத்தின் போதும் வீட்டிற்குள்ளேயே இருக்க அறிவுறுத்தப்படுறாங்க. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் கத்தரிக்கோல், கத்திகள் அப்படி இல்லைன்னா ஊசிகளை பயன்படுத்துவதை தவிர்க்கணும் அப்படின்னு பல மரபுகள் சொல்லுது. ஏன்னா அவை கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை எதிர்மறையாக பாதிக்குமா. கிரகண நேரத்துல மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு ஆன்மீக பயிற்சிகள்ல ஈடுபடுவது நல்லது. அதே போல மற்றவர்களைப் போலவே கர்ப்பிணி பெண்களும் கிரகணத்தின் போது சாப்பிடவோ அல்லது குடிக்கவோ கூடாது அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி கிரகண நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியில வரக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் காரணமா கிரிவலம் செல்லலாமா செல்லக்கூடாதா அப்படின்ற மற்றொரு கேள்வி எழுது. இது குறித்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது திருவண்ணாமலை முதலான மலைத்தலங்கள்ல பௌர்ணமி கிரிவலம் மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. திருவண்ணாமலையில பௌர்ணமி நாள்ல ஒரு முறை கிரிவலம் வந்தா கர்ம வினைகள் தீரும் அப்படிங்கிறத நம்பிக்கை. திருவண்ணாமலையில சிவனே மலையாக அருள்வதால ஒரு முறை பிரசித்தினம் செய்து வழிபட்டா புண்ணிய பலன்கள் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிவலத்துல ஒவ்வொரு அடி எடுத்து வைப்பதற்கும் ஒரு பலன் இருக்கு. வறுமை விலகும், காரிய தடைகள் நீங்கும், கர்ம வினைகள் கழிவதால வாழ்க்கையில நன்மைகள் பெருகும். அதனாலதான் நாள்தோறும் அங்கே பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது. குறிப்பா பௌர்ணமி திதியில வலம் வருவது மிகவும் விசேஷம். அப்படிப்பட்ட பௌர்ணமி திதி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வருது. இந்த நாள்ல அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மறுநாள் எட்டு எட்டாம் தேதி அன்று அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குங்க. இந்த வேளையில தான் கிரகணமும் தோன்றுது. அதே மாதிரி நாளை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி பின்னிரவு இரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு கிரகணம் முடியுதுங்க. இந்த காலத்துல ஜபங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு உரிய தர்ப்பணங்கள் செய்வது ஆகியவை விசேஷம். கிரகண வேளையில கிரிவலம் செல்லலாமா அப்படின்னு பலரும் கேட்கிறாங்க. இது குறித்த சாஸ்திரம் சொல்வது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, கிரகண நேரத்துல இறை வழிபாட்டுல நிலைத்திருக்க வேண்டும், இறைவனை தியானம் செய்யணும், அவனது நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்கணும். கிரகண காலத்துல ஒரு முறை சொல்லும் நாம ஜபம் பன்மடங்கு செய்த பலன்களை தரும் அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். அந்த வகையில கிரிவலம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டுல ஒரு அங்கம்தான். பொதுவா கிரிவலம் செய்யும் போது அமைதியாக ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடி மெதுவாக நடக்கணும். வேக வேகமா நடைபயிற்சி போன்று செல்லக்கூடாது. மேலும் நடக்கும்போது ஏதேனும் சாப்பிட்டு கொண்டு செல்லக்கூடாது. அப்படி செல்வது எப்போதுமே தவறு. கிரகண வேளையில சாப்பிடுவது தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் வலியுறுத்துது. அதனால அது கிரகண காலத்துல செய்யக்கூடிய கிரிவலத்தின் போதும் பொருந்தும். அதே வேளையில தொடர்ந்து நான்கு ஐந்து மணி நேரங்கள் நடக்கும்போது உடல் சோர்வடையும், தண்ணீரேனும் பருக வேண்டும் அப்படிங்கிற அவசியம் ஏற்படும். அதனாலதான் கிரகண காலத்துல கிரிவலம் வேண்டாம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. தங்களால தண்ணீர் பருகாமலும் உணவு ஏதும் உட்கொள்ளாமலும் ஆரோக்கியமாக கிரிவலம் செய்ய முடிந்தா தாராளமாக கிரிவலம் மேற்கொள்ளலாம். சந்தேகம் இருக்கிறவங்க ஓரிடத்துல அமர்ந்து கிரகண வேளையில ஜெபம் செய்து கிரகணம் முடிந்ததும் நீரடி பின் கிரிவலம் வரலாம். அதே அதுல வந்து எந்தவித தவறும் கிடையாது. ஈசனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவர்களும். அதே மாதிரி இந்த பௌர்ணமி தினத்தன்று நாம கிரிவலம் மேற்கொள்வது அப்படிங்கிறதும் மிக சிறப்புக்குரியது அப்படின்னும் சொல்லலாம்.